இப்போ வந்து புவி வெப்பமயமாதல், இப்போ பூமி வந்து ரொம்ப சூடாகிட்டு இருக்குது, அதனால் வந்து அண்டார்டிகா கண்டம்லாம் உருகிட்டு இருக்குது, பனி பிரதேசம்லாம் உருகிட்டு இருக்குது, அதனால் கடல் மட்டம் உயருது, அதனால் நிறைய பிரச்சனை, நிலங்கள்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கிறதுக்கு அபாயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புவி வெப்பமயமாதல் முக்கியமாக எதனாலெல்லாம் ஏற்படுது அப்படின்னா, வீட்டுக்கு வீடு இன்றைக்கி நம்ம வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லோரும் சமைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் தீப்பெட்டி வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நெருப்பு பற்ற வைப்பது என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நெருப்பு பற்ற வைக்கணும்னா ஒவ்வொரு வாட்டியும் அவங்க கல் சிக்கி முக்கி கல்லை வச்சு உரசுவாங்களா? சிக்கி முக்கி கல்லை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்படி இல்லாமல் வந்து வேறு வழியிலேயே நம்ம நெருப்பை பற்ற வைக்கலாம் அப்படின்னா அதுக்கு பெரும்பாடு படணும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த நெருப்பை பற்ற வைக்கணும். அப்புறம் அந்த நெருப்பை ஒருவேளை அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கலாம், எப்போதும் எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணலாம். அப்படி ஒரு ஏற்பாடு அந்த காலத்தில் சாத்தியமாக? இரவு முழுதும் எரிஞ்சு இரவில் தூங்குவாங்க எல்லாரும். அந்த நேரத்தில் அந்த தீயை யார் வந்து அணையாமல் பார்த்துக்கிறது? ஒரு மழை நேரத்தில் வந்து எப்போவும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற இடங்கள்லாம் இருக்குது. குளிர் இப்போ கேரளா மாதிரியான இடங்களில் மக்கள் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து அவங்க வந்து நெருப்பை எப்படி பாதுகாக்க முடியும்? ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற இடம் அது. நான் எப்போவும் நெருப்பு உருவாக்கிட்டு அதை எப்போதும் அணையாமல் எப்படி பாதுகாக்கிறது? இப்படி நெருப்பை பெறுவதற்கு கடந்த காலத்துல ரொம்ப சிரமப்பட்டாங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் தீப்பெட்டியை கண்டுபிடிச்சாங்க. தீப்பெட்டி கண்டுபிடிச்சி அது மக்கள் மத்தியில் பரவலாக இருக்க ஒரு அப்போது ஒரு இரநூறு வருஷமாக தான் மக்கள் தீப்பெட்டியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், நெருப்பை ஈஸியாக பற்ற வச்சிடுறோம். அதனால் வீட்டுக்கு வீடு இப்போ வந்து நெருப்பு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு சமையல் அறை தான். எப்போ பார்த்தாலும் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து வெப்பம் உருவாக்கப்படுகிறது. இந்த புவி வெப்பமயமாதலுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மின் விளக்குகள், வீட்டுக்கு வீடு மின் விளக்குகள். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஆற்றல் மிகுந்த மின் விளக்குகள்லாம் வந்துருச்சு. ரொம்ப இரு இருபது வாட்ஸு, இரநூறு வாட்ஸு, வீட்டுக்கு வீடு இரநூறு வாட்ஸு அப்படின்னு சொல்லி ரொம்ப குறைந்த மின்சார செலவில் அதிக வெளிச்சத்தை, அதிக வெப்பத்தை கொடுக்கக்கூடிய மின் விளக்குகள் இப்போ வீட்டுக்கு வீடு ரொம்ப பரவலாயிட்டு இருக்கு. அப்போ இதனாலேயே இந்த பூமி சூடாகுது. வீட்டுக்கு வீடு மின் விளக்குகள் இருக்குது. மின் விளக்குகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு வாட்ஸ் பல்பு, நூறு வாட்ஸு பல்பெல்லாம் இருக்குது, எல்இடி விளக்குலாம் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் எரிஞ்சதுன்னா அதில் கை வைக்க முடியாது, அவ்வளோ சூடு. அப்போ அந்த சூடெல்லாம் இங்கே உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. இந்த பூமிக்கு பூமிக்கு தான் அது பரவுது. வீட்டுக்கு வீடு மின் விளக்குகள், அப்புறம் வாகனங்களோட மின் விளக்குகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இயந்திரங்கள். இயந்திரங்களும் உற்ப இந்த இந்த வெப்பத்தை உற்பத்தி செய்கிறது. இயந்திரங்கள்ங்கிறது வந்து மோட்டார் வாகன இயந்திரங்கள், தொழிற்சாலைகள், வீட்டில் வீட்டுக்கு வீடு டிவி, நீங்கள் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணாலும் அதுலேருந்து வெப்பம் உற்பத்தி ஆகுது. வீட்டில் வந்து வேறு ஏதாவது மிக்சி போட்டாலும் அதுலேருந்து வெப்பம் உற்பத்தி ஆகுது. ஃப்ரிட்ஜு, இப்படி ஏசி எல்லாமே வெப்பத்தை உற்பத்தி பண்ணுற இந்த செயற்கையான காரணிகள்லாம் இருக்குல்ல, இதில் மனிதர்கள் இடையில கண்டுபிடி ஒரு முந்நூறு வருஷத்துக்கு அப்புறமா தான் இந்த காரணிகள்லாம் படிப்படியாக உருவாகுது. தீப்பெட்டி கண்டுபிடிக்கிறாங்க, இந்த மாதிரி இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க.
இதனால் இதுலேருந்து என்னது வெப்பம் உற்பத்தி ஆகுது. வீட்டுக்கு வீடு நெருப்பை பற்ற வச்சுக்கிட்டே இருக்காங்க, சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் தொழிற்சாலைகள் வேறு எப்போ பார்த்தாலும் அது பார்த்திங்கன்னா சில தொழிற்சாலைகளில் தீ பற்ற தீ அந்த புகை குழாயில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வெப்பம் என்பது சதா சர்வ நேரமும் உற்பத்தி செய்து கொண்டே இருக்கப்படுகிறது. வாகனங்கள்லாம் போயிட்டே இருக்குது, அதுலேருந்து அதுலேருந்து வெப்பம் வருகிறது. இப்படி இதனால் இந்த பூமி வெப்பமாயிட்டு பத்தாக்குறைக்கு மனிதர்கள் மரங்களை வேறு அழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சமவெளிகளாக இருக்குதுல்ல, இந்த ப நெல் இதெல்லாம் பார்க்குறதுக்கு பச்சையாக இருக்குது. ஆனால் இது நிறம்தான், வெறுமனே நிறம்தானே தவிர ஒரு காடுகள் தருகிற காடுகளை பார்க்கும்போது ஒரு பசுமை நிறம் ஏற்படுகிறது. ஆனால் இந்த இந்த நெல் வயல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு பச்சையாக இருக்கும், வெறும் நிறம் தான் அது. உடனே அதை பார்த்து நம்ம பசுமைன்னு நினச்சிடக்கூடாது. அது இவ்வளோ உயரம் தான் இருக்குது, ஒரு புல்லு தான் அது. சமவெளிகளில் ஃபுல்லாக புல்லாக இருக்கிறதுக்கும் காடுகளாக மரங்கள் அடர்ந்த காடுகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு ஒரு நூறு ஏக்கரில் வெறும் வெறும் புல்லு தான் இருக்குது, பச்சையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே நூறு ஏக்கரில் வெறும் மரங்களாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, காடுகள் இருந்துன்னு வச்சுக்கோங்க, மரங்கள், அந்த பசுமைக்கு வித்தியாசமாக இருக்குது. வெறும் நெல்லெல்லாம் வந்து குளிர்ச்சியை கொடுக்குற, வெறும் நிறத்தை மட்டும் தான் அது பச்சையாக இருக்கே தவிர அது குளிர்ச்சியை தருமான்னு சொல்ல முடியாது. ஆனால் காடுகள் மரங்கள் இதெல்லாம் தான் நமக்கு உண்மையான குளிர்ச்சியை தரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், காடுகளெல்லாம் அழிச்சிட்டு இந்த நெல் கோதுமை இதை விளைவிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், சமவெளியாக மாற்றுறோம். அப்போ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் இல்லாத ஒரு பசுமை நிறம், பசுமை நிற தரிசு நிலங்கள். இந்த நெல் வயல்லாம் இருக்குது பார்த்திங்களா, பச்சையாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அது ஒரு மூணு மாதத்துக்கு பச்சையாக இருக்கும், அப்புறம் அதை அறுத்து போட்டுருவாங்க, அப்புறம் பார்த்தா சமவெளியாக இருக்கும். அப்போ இது ஒரு பசுமை நிற சமவெளி காடு, சமவெளி நிலங்கள் அப்படின்னு நெல் வயல்களை நம்ம சொல்லலாம். இப்படி மனிதர்கள் வந்து பல கோணங்களில் அந்த பூமி வெப்பமயமாதலுக்கு வழிவகுத்துக்கு. அதனால தான் அந்த இப்போ பனி பிரதேசங்கள்லாம் உருவா உருகுது, அப்புறம் நிலப்பகுதி கடலுக்குள்ளே மூழ்குது. இதுக்கான காரணங்கள் வந்து வெறுமனே மரத்தை வெட்டுறதுனாலையோ அல்லது ஏசி அது அது பயன்படுத்துறதுனால மட்டும் இல்லை, வீட்டுக்கு வீடு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி சமைச்சிருக்க மாட்டாங்க, சமைச்சிருக்க முடியவும் முடியாது. பனி பிரதேசங்கள்லாம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி நெருப்பை உருவாக்கும், நெருப்பை அவங்க எப்போவுமே பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு போராடி தான் அந்த நெருப்பை பாதுகாக்கணும். இன்றைக்கி நம்ம நினச்சா லைட்டரை வச்சு பற்ற வச்சுக்கிறோம், நினச்சா தீப்பெட்டி வச்சு பற்ற வச்சுக்கிறோம். அப்போ இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தினால்தான் நினச்சா நம்ம நெருப்பை உருவாக்க முடியுது. ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளால் நெ நெருப்பு நெருப்பெல்லாம் உருவாக்கவே முடியாது. உலகத்தின் பெரும்பாலான மக்கள் நெருப்பை உருவாக்கியிருக்க மாட்டாங்க. அன்றைக்கி மக்கள் தொகையும் கம்மி. இன்றைக்கி மக்கள் தொகை பல மடங்கு அதிகமாகி போச்சு. ஒவ்வொருத்தரும் நெருப்பை தன் பங்குக்கு அல்லது வெப்பத்தை தன் பங்குக்கு ஏதாவது ஒரு ஒரு ஒன்றின் மூலமாக உற்பத்தி செய்கிறார்கள். ஒரு இயந்திரம், ஒரு ப ஒரு வண்டி வச்சுருக்காங்க, டூ வீலர் ஃபோர் வீலர் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு மெஷின் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம மொபைல் ஃபோன் அது கூட ஹீட் ஆகுது. இப்படி எல்லா இயந்திரங்களும் வெப்பத்தை உற்பத்தி. அப்புறம் வந்து விளக்குகள், ஒரு ஒரு ரூமில் பார்த்தா ரெண்டு மூணு விளக்குலாம் எரியுது. அப்புறம் டிவி, இப்படி எல்லா இயந்திரங்களும் வெப்பத்தை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. மரங்களையும் நாம் சமவெளிகளாக வெட்டி சமவெளி காடுகளாக மாற்றி கொண்டிருக்கிறோம், காங்கிரீட் காடுகளாக மாற்றி கொண்டிருக்கிறோம். இப்படி பல கோணங்கள்லையும் இந்த பூமி வெப்பமயமாதலுக்கு இந்த அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு காரணமாக இருக்கிறது.
அப்போ இந்த பூ இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? இதுக்கு வந்து இது இது இப்படி வந்தால் நீ இப்படி தான்ப்பா போக முடியும். நீ இந்த மாதிரி தவறான வழியில் போனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். நான் வந்து தரையிலையும் புரளுவேன், என் உடம்புல மண்ணும் ஒட்டக்கூடாதுன்னா அது எப்படி? நான் முள் செருப்பு இல்லாமல் நடப்பேன், என் காலில் முள் குத்தக்கூடாதுன்னா எப்படி? அப்போ வந்து செருப்பை செருப்பு பாதுகாப்பை இதில் வந்து செருப்பே போட முடியாது. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பே கிடையாது இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில். இதில் வந்து பாதுகாப்பு. அப்போ நம்ம பாதுகாப்புங்கிறது என்னது? உண்மையிலே நமக்கு அக்கறை இருக்கா? அந்த புவி புவி வெப்பமயமாதலேருந்து நம்ம பாது நம்ம பாதுகாக்கணும், இந்த பூமியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அக்கறை நமக்கு இருக்குது அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தையே நம்ம விட்டுறணும், வேண்டாம். இது இயற்கையோடு இணைந்து மனித வாழ்க்கைக்கு வந்துடணும். அதுதான் நமக்கு தீர்வை தரும். இயற்கையோட ம இந்த இதுலேருந்து எதையுமே நமக்கு வேண்டாம். இந்த முன்னேற்றம் எதுவுமே வேண்டாம். நெருப்பை உருவாக்குற அந்த தீப்பெட்டி எதுவுமே வேண்டாம். நாங்களாக வந்து எங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் நெருப்பை உருவாக்கிக்கிறோம், அது எங்களால் பாதுகாக்க முடியலன்னா எல்லாமே நன்மைக்கு தான். அது கஷ்டப்பட்டு நீ நெருப்பு நெருப்பை உருவாக்கும் போது அது உனக்கு நன்மை தான். இந்த மாதிரி ஈஸியாக பற்ற வைக்கும்போது தான் எங்கே பார்த்தாலும் தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. வீட்டுக்கு வீடு நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அடுப்பில். அவ இந்த மாதிரி அறிவியல் முன்னேற்றம் என்பது நமக்கு கேடு தான். அதனால் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கைக்குள்ளே போகும்போது தான் நாமெல்லாம் நெருப்பை உருவாக்குறதுக்கு சிரமப்படுவோம். அதனால் என்ன ஆகுதுன்னா தீ விபத்து நடக்காது. எவ்வளோ தீ விபத்துகள் வந்து கொடூரமாக தீயில எரிஞ்சு செத்துருக்காங்க. அப்போ அந்த விபத்துகளுக்கெல்லாம் அந்த அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றம் தான் காரணமாக இருக்குது. அதனால் இது எதுவுமே நமக்கு தேவையில்லாமல் ஒரு இயற்கையோடு இணைஞ்சு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வாழ்கிறது கஷ்டம்தான். குடிசையில் வாழ்கிறது, செருப்பு இல்லாமல் நடக்கிறது, நெருப்பை உருவாக்குறது கஷ்டம்தான். உடல் உழைக்கணும், நிலத்தில் விவசாயத்தில் உழைக்கணும். இவ்வளோ உணவு உணவு நமக்கு கிடைக்காது. ஆனாலும் கொஞ்சம் கிடைச்சாலும் ஆரோக்கியமாக இருப்போம். அதில் ஆரோக்கியம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. நம்ம யாரும் யாருக்கும் எந்த வித இடையூறு இல்லாமல் நோய்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அது. நோய்கள் வருவதற்கு அங்கே அங்கே வழியே கிடையாது. எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. நம்ம நெல், கோதுமை இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இது வந்து நோய்களை தரக்கூடியது. மேலும் இது கடினமான ஒரு உணவு உணவு அதாவது கடினமான கடினமான முறையின் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிற ஒரு உணவு. அந்த உணவு அப்படி நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு நீ ரொம்ப போராடி எதை செஞ்சாலும் அது அழிவை தான் தரும். அது அதுக்கு அது அதனால் எதுவுமே ஒரு பழமாக பறிச்சியாக சாப்பிட்டியான்னு இருக்கணும், வெண்டைக்காவாக பறிச்சியாக சாப்பிட்டியான்னு இருக்கணும். இது நீ நெல்லெல்லாம் போயிட்டு அதை வந்து கதிரை இருக்கணும், அப்புறம் களை எடுக்கணும், கதிரை இருக்கணும், அதை வந்து வேக வைக்கணும், காய வைக்கணும், அப்புறம் இடிக்கணும், புடைக்கணும், அப்புறம் அது பொங்கணும், அப்புறம் அதுக்கு உப்பு வேறு கடற்கரையிலேருந்து உப்பு எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும், மசாலா பொருட்கள் இவ அதை அவரை அரைக்கணும் ரெண்டு மணி நேரத்தில். ஒரு உணவை தயார் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரமாக, இவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகுது பாருங்க. நேரத்தோட அருமை தெரியாத மனிதர்கள் அதுக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால தான் வந்து இவ்வளோ நேரத்தை அதுக்காக செலவழிக்கிறாங்க. நேரத்தோட வேல்யூ தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் வாழ்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை வெறும் சமைப்பதற்காகவே நீங்கள் செலவழிப்பீங்களா? அதுக்கு பதிலாக நீங்கள் வெண்டைக்காய் உற்பத்தி பண்ணுங்கள், விவசாயம் பண்ணுங்கள். வெண்டைக்காய் இப்போ பறிச்சிங்களா சாப்பிட்டீங்களான்னு இருக்கணும். ஒரு கொய்யாப்பழமாக பறிச்சா சாப்பிட்டியான்னு இருக்கணும். பறிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் நேரம் ஒரு. அப்போ இதெல்லாம் விட்டுட்டு ஒரு நெல்லை வந்து அறுக்கிறது, க அவிய வைக்கிறது, வேக வைக்கிறது, காய வைக்கிறது, குத்துறது, புடைக்கிறது, அப்புறம் பொங்கிற பொங்குறது, அதுக்கு ஒரு குழம்பு வைக்கிறது, பொரியல் வைக்கிறது, உப்பு அது வேறு கடற்கரையிலேருந்து எட்டு வரணும், அவர் ஒருத்தர் கொண்டு வரணும். எவ்வளோ வேலை பாருங்கள்.
ஆனால் இதுதான் நேரத்தை இப்படி போராடி கஷ்டப்பட்டு என்ன வந்தது? இதை சாப்பிட்டா நோய் தான் வந்தது. நோய்க்காக தான் கஷ்டப்படணுமே. ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆரோக்கியத்தை பெறுவதற்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம். நோயை நீ கஷ்டப்பட்டு கடைசியில் என்னது? நோய் தான். அப்போ நோய்க்காக தான் நீ கஷ்டப்படுற. நீ கஷ்டப்பட்டன்னா இயற்கை என்ன சொல்லுதுன்னா, நீ அளவுக்கு அதிகமாக கஷ்டப்படாத இந்த பூமியில், அப்படி கஷ்டப்பட்டால் உனக்கு நோய் தான் வரும் அப்படின்னு தான் இயற்கை இதன் மூலமாக நமக்கு சொல்கிறது. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் இந்த புவி வெப்பமயமாதலுக்கு தீர்வு. புவி மேலே நமக்கு உண்மையிலே இந்த பூமி மேலே நமக்கு அக்கறை இருக்குன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நோக்கி போகிறதுக்கு இங்கே எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு அந்த மனசு இருக்குது, தயாராக இருக்கீங்க? நீ தயாராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவுகளும் செயலிழக்க தான் போகுது. நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போய் தான் போகிறோம். வேறு வழியே இல்லாமல் ஒரு நல்லது நடக்க போகுது. நீ நினச்சாலும் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நம்மளால் பாதுகாக்க முடியாது, பாதுகாக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்படியாவது இது ஒரு சனியம் பிடிச்ச உலகம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ நோய்கள், எவ்வளோ விபத்துகள், எவ்வளோ குற்றங்கள், எவ்வளோ போர்கள். அவங்கக்கிட்ட போய் கேளுங்க. போர்களில் செத்து போனாங்க பாருங்கள், இஸ்ரேலில், பாலஸ்தீனத்தில் ஈழ ஈழ மக்கள், அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, இந்த உலகம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. இயந்திர அறிவியல் உலகம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு போய் கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க இதோட கொடுமை. அதனால் நமக்கு நடந்தால் தான் நாம் உணரணும் அப்படின்ட்டு இல்லை, நம்மளை மாதிரி தான் அவங்க, நம்முடைய உறவினர்களாக நம்ம அவங்கள நினைக்கணும். பாதிக்கப்படுற ஒவ்வொருத்தரையும் நமது உறவினர்களாக, நமக்கு வேண்டியவர்களாக, நமது வீட்டில் உள்ளவர்களாக நினைக்கணும். அப்படி நினச்சா இதோட இந்த உலகத்தோட விபரீதம் அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும்.